சங்கே முழங்கு திரைப்படத்தில் மதுவின் தீமையை பற்றி கதாநாயகன் பாடும் பாடல். இதில் கதாநாயகனான mgr இந்த பாடலை kannadasan தான் எழுத வேண்டும், kannadasanஐ அழைத்து வாருங்கள் என்று தன் படக்குழுவினரிடம் சொல்லிவிட்டார். mgr போட்ட கட்டளையை கேட்டவுடன் படக்குழுவினர் அதிர்ச்சி அடைந்தனர். ஏனென்றால் அந்த நேரத்தில் kannadasanுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே சில ஊடல்கள் இருந்தன. ஆனால் எம்ஜிஆரோ இந்த பாடலை kannadasan தான் எழுத வேண்டும், அவரால் மட்டுமே நான் நினைப்பதை வரிகளாக கொண்டு வர முடியும் என்று பிடிவாதமாக சொல்லிவிட்டார். இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் படக்குழுவினர் திகைத்து நின்றனர். மதுவின் தீமையை விளக்கி கதாநாயகன் பாடும் பாடலை மதுவிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கும் kannadasanஐ கொண்டு எழுதுவதா, அது எப்படி சரிவரும் என்று யோசித்தனர் படக்குழுவினர். ஆனால் mgr சொன்னால் சொன்னது தான், வேறு வழி இல்லை என்று படக்குழுவினர் kannadasanஇடம் சென்று சொன்னார்கள். அதை கேட்ட kannadasan சிரித்தார். ஏனென்றால் சில காலம் முன்பு kannadasan எழுதிய கவிதை ஒன்றை பற்றி mgr அவர்களுக்கு தெரியும். அந்த கவிதையில் kannadasan இவ்வாறு எழுதியிருந்தார். ஒரு கையில் மதுவும் ஒரு கையில் மாதும் சேர்ந்திருக்கின்ற வேளையிலே என் ஜீவன் பிரிய வேண்டும், இல்லையென்றால் என்ன வாழ்க்கை நீ வாழ்ந்தாய் என்று என்னை படைத்த இறைவன் கேட்பான் என்று எழுதியிருந்தது. இப்படி ஒரு கவிதையை தான் எழுதியிருப்பது தெரிந்தும் mgr தன்னை மதுவின் தீமையை விளக்கும் பாடல் எழுத அழைக்கிறார் என்றால் அதன் அர்த்தம் என்னவென்று புரிந்து கொண்டார் kannadasan. மதுவினால் ஒரு மனிதன் படும் வேதனைகளை மதுப்பழக்கம் இல்லாத ஒருவனால் அனுபவித்து எழுத முடியாது. எனவே தான் மது கோப்பைக்குள் குடியிருக்கும் தன்னை தேர்ந்தெடுத்து இந்த பாடலை எழுத சொல்கிறார் mgr என்பதை தெளிவாக புரிந்து கொண்ட kannadasan இந்த பாடலை எழுத ஒத்துக்கொண்டு ஸ்டுடியோவிற்கு சென்றார். இப்பொழுது kannadasan எம்ஜிஆரிடம் பாடல் வரிகளை சொன்னார். அந்த வரிகள் இவை: சிலர் குடிப்பது போலே நடிப்பார், சிலர் நடிப்பது போலே குடிப்பார். மதுவுக்கு ஏது ரகசியம், அந்த மயக்கத்தில் எல்லாம் அவசரம். மதுவில் விழுந்தவன் வார்த்தையை மறுநாள் கேட்பது அவசியம். இந்த வரிகளை கேட்டவுடன் mgr அற்புதமான வரிகள் என்று புகழ்ந்தார். கோப்பையிலிருந்து வழியும் மதுவாக பொங்கி வந்து விழுந்தன வார்த்தைகள் அடுத்தடுத்து கவிஞரிடமிருந்து. அந்த வரிகள் இவை: அவர் இவர் எனும் மொழி அவன் இவன் என வருமே, நாணமில்லை வெட்கமில்லை போதையேறும் போது, நல்லவனும் தீயவனே கோப்பையேந்தும் போது. சபாஷ் என்று பரவசப்பட்டு சொன்னார் mgr. இதைவிட மதுவின் தீமைகளை எவரால் இவ்வளவு சிறப்பாக சொல்ல இயலும் என்றார். kannadasan கண்களை மூடி மீண்டும் யோசித்தார். பாடலில் மதுவின் தீமைகளை பற்றி சொல்லிவிட்டோம். இப்பொழுது பாடலில் எம்ஜிஆருக்கு ஏற்றபடி சில பாசிட்டிவான நல்ல விஷயங்களையும் சொன்னால்தான் நன்றாக இருக்கும் என்று யோசித்தார். அப்படி யோசித்த பொழுது kannadasanஇடமிருந்து வழிந்த வரிகள் இவை: புகழிலும் போதை இல்லையோ, பிள்ளை மழலையில் போதை இல்லையோ, காதலில் போதை இல்லையோ, நெஞ்சின் கருணையில் போதை இல்லையோ, மனம் மதி அறம் நெறி தரும் சுகம் மது தருமோ, நீ நினைக்கும் போதை வரும் நன்மை செய்து பாரு, நிம்மதியை தேடி நின்றால் உண்மை சொல்லி பாரு என்று பாடலை முடித்துவிட்டு கிளம்பிச் சென்றார் kannadasan. இப்பொழுது படக்குழுவினரை பார்த்து mgr கேட்டார், இப்பொழுது நான் ஏன் கவிஞரை அழைத்தேன் என்று உங்களுக்கு புரிகிறதா என்று. ஆம், யாரிடமும் எதை எப்படி கேட்டு பெற வேண்டும் என்ற வித்தை உங்களுக்கு தெரிந்திருக்கிறது என்று படக்குழுவினர் கூறினர். இப்படி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு பாடல் எழுதும் வித்தை Kannadasanுக்கு எப்படி வந்தது என்று அவரிடம் கேட்டபொழுது, அது தமிழ் அன்னையின் அருள் என்று அதையும் ஒரு கவிதையாகவே சொல்லியிருக்கிறார் kannadasan. அந்த கவிதை இதோ. வட்டி கணக்கே வாழ்வென்றமைந்திருந்த செட்டி மகனுக்கும் சீர்கொடுத்த சீமாட்டி, தோண்டுகின்ற போதெல்லாம் சுரக்கின்ற செந்தமிழே, வேண்டுகின்ற போதெல்லாம் விளைகின்ற நித்திலமே, உன்னைத் தவிர உலகில் என்னை காக்க பொன்னோ பொருளோ போற்றி வைக்கவில்லையம்மா, என்னை கரையேற்றி ஏழை வணங்குகின்றேன் என்று கவிதையாகவே அதை பற்றி சொல்லியுள்ளார் kannadasan. இது போன்று கவிஞர் kannadasan வாழ்வில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாளை கவிஞரை பற்றி வேறு ஒரு தகவலை நாம் பார்க்கலாம். நன்றி.